December 31க்குள்ள மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் இதெல்லாம் தாங்க நடக்கும். இதில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவோட நோக்கம். இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த தடைகளை தாண்டி எப்படி ஜெயிக்கணும், நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இந்தந்த விஷயங்களில் மட்டும் ஜாக்கிரதையாக இருங்க, இதை பண்ணாலே சரியாகுங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அவ்வகையில் வக்கர நிவர்த்தி டிசம்பர் வரைக்கும் இழுத்துட்டு போயிடுது, விட்டுருங்க. அப்போ 12ஆம் இடத்துல வக்கரம் பெறுகிறார். யார் அவர்? 10, 11 கூடியவர் வக்கரம். ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ 9 கூடியவன் வக்கரம் பெறும் பொழுது, மூன்றாம் இடத்தில் மறையும் பொழுது, உங்களுடைய என்ன தொழில் வேணா இருக்கட்டும், நான் அடிக்கடி சொல்வேன் நண்பர்களே, மேசராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. டிசம்பர் 31க்குள்ள மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் இதெல்லாம் தாங்க நடக்கும். இதில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவோட நோக்கம். டிசம்பர் 31க்குள்ள இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த தடைகளை தாண்டி எப்படி ஜெயிக்கணும், நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இந்தந்த விஷயங்களில் மட்டும் ஜாக்கிரதையாக இருங்க, இதை பண்ணாலே சரியாகுங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அவ்வகையில் சனி பகவான் 12ஆம் இடத்துல வக்கரம் பெற்றிருக்கிறார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். வக்கர நிவர்த்தி டிசம்பர் வரைக்கும் இழுத்துட்டு போயிடுது, விட்டுருங்க. அப்போ 12ஆம் இடத்துல வக்கரம் பெறுகிறார். யார் அவர்? 10, 11 கூடியவர் வக்கரம். ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் 12ஆம் இடத்துல வக்கரம்ங்கிறத நீங்கள் பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டாலும் ஏழரை சனி ரிவர்ஸ் ஆயிடுச்சு, பணம் கொட்ட போகுதுன்னு நானே சொல்லியிருந்தேன். ஆனால் ஆன் the other hand 10, 11 கூடியவர் அவர் வக்கரம் பெறுகிறார் எனும் பொழுது வேலை மேலே இன்ட்ரெஸ்ட் போகாது. சனிந்த மேஷராசிக்காரர்களுக்கு வேலை மேலே இன்ட்ரெஸ்ட் போகாது. போடா பார்த்துக்கலாம், நம்ம பார்க்காததா, நமக்கு தெரியாததா போன்ற எண்ணங்கள் உருவாகும். வாழ்க்கையிலே இந்த மாதிரியான எண்ணங்கள் தான் வந்து நம்மளுடைய முன்னேற்றத்தை தடுப்பவை. The speed breakers of the success எது சொல்லுங்க? சோம்பேறித்தனம்ங்கிறத விட ஓவர் கான்ஃபிடென்ஸ்னு எடுத்துக்கலாம். மேஷராசிக்காரர்கள் ஏதோ ஒரு வாட்டர் வாஷ் கடை வச்சிருக்கேன் சார், நான் மக்களோடு பிரயாணிப்பவன், அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரியான உதாரணங்கள்லாம் சொல்கிறேன். மற்றவர்கள் இந்த ஜோதிடத்தை ஒரு பெரிய ராஜகோபுரத்திற்கு வெளியே வச்சிருக்காங்கன்னா அதுலேருந்து கூட்டு வந்து மக்கள் வீட்டிற்கு அழைத்து வருகிறேன், அதுக்கான முயற்சி தான் இதெல்லாம். ஸோ அப்போது ஒரு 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 சாதாரண ஒரு கடை, இந்த மாதிரி வந்து பீச்சில் ஒரு கடை வச்சுருக்கேன் சார், அதை விடுங்க சார், நம்ம போனால் தான் கடையா, ஆளை போட்டிருக்கேன் கடை ஓடும். மேஷராசிக்காரர்கள் பெரும்பாலான பேர் இந்த மாதிரி நினச்சிப்பீங்க. ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க சார், ஸ்டாஃப்ஸ் ரன் பண்ண போகிறாங்க, பிஸ்னஸ் பில்லு வரப்போகுது, அது என்னங்கிறத பார்க்க போகிறோம், அவ்வளோதான் என்று நினைத்துக் கொள்வீர்கள். Don't believe. திரும்பவும் சொல்லுகிறேன், மேஷராசிக்காரர்களுக்கு 10, 11 கூடிய வக்கரமாகும் பொழுது தொழிலில் ஓவர் கான்ஃபிடன்ஸ் ஏற்படும். நம்ம திலீப் சொன்னால் கரெக்டாக இருக்கும். அது தவிர இப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு கட்டத்தில் உங்கள் மூளை மழுங்கெடுக்கப்படுகிறது. பிஸ்னஸ்னுடைய பிரதான இன்வெஸ்ட்மெண்ட்டே என்ன அப்படின்னா உங்களோட மூளை தான். எத்தனை ஏஐ வந்தாலும் ரீப்ளேஸ் பண்ண முடியாத ஒரு அற்புத சக்தி எதுன்னா உங்களோட மூளை.
உங்களோட மூளை, உங்களுடைய கனவுகளை நீங்கள் தான் அச்சீவ் பண்ணணும். 10 10 11 கூடிய வக்கரம் பெறும் பொழுது வேலை மேலே உங்களுக்கு அளவு கடந்த கான்ஃபிடன்ஸ் என்பது ஏற்படுகிறது. நான் இதெல்லாம் பண்ணிடுவேன் சார், அவன் கரெக்டாக போய் வித்துருவான் சார், எனக்கு தெரியும் சார், அவன் தப்பு பண்ண மாட்டான்னு எனக்கு தெரியும் சார். யார் சொன்னால் அவர் தப்பு பண்ண மாட்டார்னு? சிஸ்டமை ஃபெயிலியர் பண்ணுறதுக்கு என்ன வேணால் நடக்கலாம். ஒரு டீம் இருக்குது, ஒரு அழகான ஒரு சங்கிலி இருக்குது, அதுதான் டீம். இந்த சங்கிலியில் ஒரு சங்கிலி இருந்தாலும் என்ன ஆகும்? டீம் பிச்சுக்கும். அந்த ஒரு சங்கிலி வந்து என்னது? முட்டாள்தனமான நம்மளோட ஒரு டீம் மெம்பர். இந்த ஒருவருடைய தவறால் இந்த டீமுடைய கான்ஃபிடன்ஸே போச்சு போன்றவை ஏற்படும். இதெல்லாம் தான் மேசராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பணியிடங்களை ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் நம்புறது ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, லாபத்திலே நீங்கள் கிடைக்கக்கூடிய ஓவர் ஸ்பீடு. போன தடவை போட்டப்போ எவ்வளோ வந்தது? நம்ம 2 ரூபா போட்டிருந்தோம், 3 ரூபா வந்தது. இந்த தடவை 4 ரூபா போடு, 6 ரூபா வரும். இல்லை இல்லை, போன வருஷம் சினோரியோ வேறு, இந்த வருஷம் சினோரியோ வேறு. இப்போ நம்ம அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நமக்கு தான் லாஸு. மற்றவங்க நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. பிரச்சனை என்னென்னா நம்ம அதை கேட்க மாட்டோம். எனக்கு பிஸ்னஸ் தெரியுமா, உனக்கு தெரியுமா என்று நாம் வந்து அவர்களை கடிந்து கொள்வோம். மேசராசிக்காரர்கள் தயவுசெய்து பெரிய விஷயங்களில் வேலை மேலே நீங்கள் ஆழம் பார்த்து காலை விடுங்க. ஒரு பாம்பு குட்டி 12ஆம் இடத்துல உட்காந்துருக்கு. இந்த பாம்பு குட்டி பேர் சனி. இந்த பாம்பு குட்டி உங்களுக்கு இப்போதைக்கு வந்து சமாதானம் ஆயிடுச்சு. என்ன காரணம்? 12ஆம் இடத்துல வக்கரம் பெற்றுருச்சு. ஆனாலும் இது பாம்பு குட்டி பாம்பு குட்டி தான். அவ்வளவு சீக்கிரம் உங்களால் வந்து அதனுடைய குணத்தை மாற்றிட முடியாது. 12ஆம் இடத்து சனி பகவான் 12ஆம் இடத்து சனி பகவான் தான். அவர் வக்கரம் பெறுவதால் ஓரளவுக்கு நற்பலன்கள் ஏற்படுகிறது, அவ்வளவுதான். ஸோ இதெல்லாம் தான் நீங்கள் ரொம்ப முக்கியமாக இருக்க வேண்டிய விஷயம். அடுத்ததாக 12 கூடியவர் 3ஆம் இடத்துல இருக்கிறார். 9 கூடியவனும் அதே குருதான். ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய விஷயங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். குரு பகவான் 3ஆம் இடத்தில் இருக்கிறார். 12 கூடியவர் 3இல் இருக்கும் பொழுது விபரீத ராஜயோகம் உண்டாகிறது நான் சொல்லியிருந்தேன். விபரீத ராஜயோகம். இந்த விபரீத ராஜயோகம் பல நற்பலன்களை ஏற்படுத்தும். என்ன நற்பலன்? என்ன நற்பலன்னா ராஜயோகங்களை தருகின்ற ஒரு பலன் இந்த விபரீத ராஜயோகம். எந்த விரயமோ, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், எதெல்லாம் விரயமோ அதுவே பாசிட்டிவாக மாறுகின்ற ஒரு அமைப்பு 12 குடைவன் 3இல் மறைவதால். ஆனால் அவரே 9 குடைவராகவும் இருப்பதால் அப்பாவோட உடல்நிலையில ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இதுவும் ஒரு ஆபத்து. அப்போ டிசம்பர் 31க்குள்ள நான் என்னெல்லாம் ஆபத்துங்கிறத பேசிட்டு இருக்கோம். அவ்வகையில் 9 என்பது அதிர்ஷ்டத்தை சார்ந்தது. அதிர்ஷ்டமும் ஒரு ஆபத்து. சார் கேசினோ போகலான்னு நினச்சேன் சார். சார் ஷேர் மார்க்கெட்டில் இன்ட்ரோடே பண்ணலான்னு நினைக்கிறேன் சார். சார் நான் வந்து லக்கி இது மாதிரி பண்ணலான்னு நினைக்கிறேன் சார். என் நேரம் இது கிளிக் ஆச்சுன்னா வந்துரும்ல சார். உங்கள் நேரம் இது கிளிக் ஆகலைன்னா என்ன செய்யலாம்? 2 லட்சம் போட்டால் எப்படியா இருந்தாலும் 20,000 வருது சார். அப்போ 4 லட்சம் போட்டால் 40,000 வரும். ஒருவேளை இந்த பிஸ்னஸே ஃப்ளாப் ஆனால் 4 லட்சமும் இல்லாமல் போயிடும். அதை பற்றி யோசிச்சிங்களா? நாம் என்ன செய்கிறோம் என்றால் வருகின்ற வருமானத்தில் டபுள் ஆகுது, ட்ரிபிள் ஆகுது, வரலன்னா என்ன ஆகும்லாம் யோசிக்கிறோம். முதலே போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிறத நம்ம யோசிக்க மாட்டேங்கிறோம். அந்த அந்த நேரத்தில் அந்த கண்ணை கட்டிடும்.
2 லட்சம் கட்டி இதை ஆரம்பித்தேன் சார், 20,000 வந்துட்டு இருந்தது, 3 லட்சம் கட்டினேன் 25,000 வரணும்ல சார். லாஜிக் தான். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அந்த 2 லட்சமே இல்லாமல் போயிடுச்சுன்னா நீங்கள் என்ன இன்னும் கடனாளி ஆயிடுவீங்க. 20,000க்கு ஆசைப்பட்டு 2 லட்சத்தை விட்ட முதல் ஆள் நம்ம தான். ஸோ 9 கூடியவன் வக்கரம் பெறும் பொழுது, 3ஆம் இடத்தில் மறையும் பொழுது, உங்களுடைய என்ன தொழில் வேணா இருக்கட்டும், நான் அடிக்கடி சொல்வேன் நண்பர்களே, மேசராசிக்காரர்கள் நீங்கள் என்ன தொழில் வேணா செய்யுங்க. ஒரு பிளம்பிங் பண்ணுறீங்க சார், நான் இந்த ஏரியா ஃபுல்லாக பிடிச்சி வச்சிருக்கேன் சார், எந்த வீட்டில் பிரச்சனைனாலும் என்ன தான் கூப்பிடுவாங்க, நான் தான் போயிட்டு பிளம்பிங் பண்ணுவேன், நான் தான் போயிட்டு எலக்ட்ரிஷியன் பண்ணுவேன். நீங்கள் என்ன பணியாளர்களை வேணா இருங்க, உங்களுக்கான சர்க்கிள் என்பது, சார் நான் ஒரு வண்டி டிரைவராக இருக்கேன் சார், ஒரு 20 கான்டாக்டுக்கு இருக்காங்க சார், டெய்லி ரெகுலராக அவங்களுக்கு வண்டி ஓட்டுறது எனக்கு டைம் சரியாக இருக்குது சார், இது ஆகக்கூடிய வேலை, உருப்படுற வேலை. இப்போ என்னால் ஒரு வண்டிக்கு முடியாமல் 2 வண்டி சார், இவரும் கூப்பிடுறாரு, ஏற்று வீட்டுக்காரரும் கூப்பிடுறாரு, நான் யாருக்கு வண்டி ஓடுறதுன்னு தெரில, அதனால தான் சார் இன்னொரு வண்டி எடுத்திருக்கேன். கேட்டாங்கன்னா ஒரு தம்பியை போட்டு விட்டு அனுப்பிடுவேன் சார், கொஞ்ச நாள் தம்பி நல்லபடியாக பழகிடுவான் சார். ஆகக்கூடிய வேலை. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பெரிய பெரிய வண்டிகள் எடுத்து வச்சு 50 லட்சம் 60 லட்சம் புக்கிங் வந்தால் உண்டு, இல்லைன்னா உட்காந்துருப்போம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், அதிர்ஷ்டத்தை நம்பி முதலீடு செய்யாதீர்கள். அடித்தளத்தை நீங்கள் முதலில் நிறுவிக்கொண்டு பிறகு பிஸ்னஸ் செய்யுங்கள். அப்போ 9 கூடியவன் 3ஆம் இடத்தில் மறையும் பொழுது என்ன தொழில் ஆரம்பிக்கணும்னு நீங்கள் நினைச்சாலும், அதிர்ஷ்டத்தின் பேரில் தொழில் ஆரம்பித்தாலும், அது போன வருஷம் கிளிக் ஆச்சு, போன வருஷம் சினோரியோ வேற, பிஸ்னஸில் போன மாதமே வேற, போன வாரமே வேற, தினமும் மாறுவது தான் ட்ரெண்டு. ஆக இந்த மேசராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது. அதிர்ஷ்டத்தின் பேரில் உங்களுக்கு நம்பிக்கை வரும். சார் 2000 கட்டுறீங்க சார், அப்படியே 2500 ரூபாய் எடுத்துகிட்டு போறீங்க சார், ஆணியே பிடுங்க வேண்டாம், தேவையே இல்லை. இன்றிலிருந்து நண்பர்களே, நான் கமெண்டுகள் எல்லாம் படிக்கிறேன். நான் மீண்டும் ஒரு முறை சொல்லியிருக்கிறேன். இதில் மேலே ஒரு கமெண்ட் பின் பண்ணியிருப்பாங்க வாட்ஸ்அப் குரூப்புக்கு, அதை கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் கனெக்ட் ஆகிடும். நீங்கள் என்னோடு நேரடியாக பேசலாம். ஜாதகம் பார்க்கறதுக்காக கேட்காதீங்க, வேறு ஏதேனும் இந்த பதிவுகள் இப்படி இருக்குது அப்படி இருக்குது, நானே நேரடியாக அதை பார்க்கிறேன். கமெண்டுகளிலும் நேரடியாக பதில் சொல்கிறேன். என்னுடைய வரவுகள் மலேசியா வரணும்னா அதில் சொல்லுவேன். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நாமெல்லாம் ஒன்றாக இணைவோம். அதில் அந்த லிங்க் கொடுத்துருப்பாங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் விஷ்ணுமாயாவினுடைய தலைமை சாத்தன் மடம்னு பேரு. விஸ்வரூப விஷ்ணுமாயா இங்குதான் எழுந்தருளியிருக்கிறார். அந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொண்டு உங்களுக்கான பலன்களை பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.